اللهم صل على سيدنا شفينا مولانا محمد معدن الجود والكرم ومنبع العلم والحكم وبارك وسلم. لا وسيلة إلا أنت يا حبيبي يا رسول الله. على نيتي خيري يا شيخ عبد القادر جيلاني شيئا لله. யா காதீர் முராத் ஹாசில், யா பீர் மக்சத் ஹாசில். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே புகழனைத்தும். சலாம் என்னும் சாந்தியும் சலவாத் என்னும் ஈடேற்றமும் தங்கத் திருமேனியாம் தாஹா நபி அவர்கள் மீதும் அஹ்லே பைத்தாகிய அவர்கள் கிளையார்கள் மீதும் தாபையன்கள், தபோ தாபையன்கள், நாதாக்கள், இமாம்கள், ஷேகுமார்கள், இன்னும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து பேர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. மரியாதைக்குரிய பெரியோர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தின் மாதங்கள் ஒவ்வொன்றும் தனக்கே உரிய தனியான சிறப்புகள் வாய்ந்ததாக இருக்கின்றன. இப்பொழுது வந்துள்ள சஃபருல் முலஃபர் என்ற இந்த மாதம் மிக பெருமைக்குரிய மாதமாக இருந்தாலும் இது மிக அதிகமான சோதனைகளை உட்படுத்தும் மாதமாக முன்னாள் நபிமார்கள் அனைத்து பேர்களுக்கும் இறக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆதம் அலா நபியினா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடங்கி ஹஜ்ரத் சையதுனா ஈசா அலா நபியினா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரை அனைத்து உம்மத்துகளுக்கும் இதில் பலவிதமான சோதனைகளும் கஷ்டங்களும் தீங்குகளும் ஏற்பட்டது என்றும், அதற்காக குர்ஆன் திருமறையிலே சலாம் என்ற சாந்தி சமாதானம் உண்டாகும் ஆயத்துகள் இறக்கப்பட்டிருக்கின்றன. அவை ஹப்து சலாம் என்று சொல்லுவார்கள். அந்த ஹப்து சலாம் என்பது இந்த மாதத்தின் இறுதி புதன்கிழமையான ஒடுக்கத்து புதன் என்று சொல்லப்படும் சஃபருல் முதஃபரின் இறுதி புதனிலே ஷேகுமார்கள், ஓதி பார்க்கும் சாஹிப்மார்கள், இன்னும் அமலியாத்து செய்பவர்கள், ஆலிம்கள் அனைத்து பேர்களும் அந்தந்த நாட்டு நாடுகளின் வழக்க முறைப்படி மா இலையில் ஏழு சலாம் ஆயத்துகளை எழுதி ஒன்றை கரைத்து குடிக்கவும் இன்னொன்றை வீடுகளிலே கட்டி தொங்கவிடவும் செய்வார்கள். இதனால் அந்த மாதத்தில் நடக்க அந்த மாதம் தொடங்கி அடுத்த ஆண்டு வரும் வரை அனைத்து வித பலாக்கள், முசீபத்துகள், ஷைத்தான்கள், சேட்டைகள், கோளாறுகள் அத்தனையும் அதற்கு பாதுகாப்பாக இந்த ஏழு சலாம் ஆயத்துகள் வீட்டின் முன்னே தொங்கவிடப்பட்டால் அது இருக்கும் என்பது காலம் காலமாக ஹதீதுகளிலும் தப்சீர்களிலும் இன்னும் உலமாக்கல் மஷாயகுமார்கள் மத்தியிலும் மரபு ரீதியாக எழுதி வந்திருக்கின்றது. இதில் ஹஜ்ரத் சையதுனா அஹ்மதே முஜ்தபா முஹம்மதே முஸ்தபா நபிகள் கோமான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ அஹ்லி பைத்திஹி வ ஸுர்ரியாத்திஹி வ பாரிக் வ சல்லிம் தஸ்லீமன் கசீரன் கசீரா அவர்கள் தன் உடல் நுலை உடல் நிலையிலிருந்து சுகம் பெற்று இந்த ஒடுக்கத்து புதனன்று தன் உடல் குளித்து மாலை நேரத்திலே பச்சை புல்லை பார்ப்பதற்காக தங்கள் சஹாபா உற்றத்தோருடன் சென்ற ஹதீஸ் பதிவாகியிருக்கிறது. எனவேதான் இந்த சஃபர் மாதத்திலே சற்றேறக்குறைய முன்னூத்தி மூணு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் பலாக்கள், முசீபத்துகள், கஷ்டங்கள், இன்னல்கள், தொல்லைகள் இறக்கப்படும் என்று தமிழகத்தின் மாமேதையாம் அல் ஆலிம் அல் அரூஸ் மாப்பிள்ளை லப்பை ஆலிம் ரஹமத்துல்லாஹி தஆலா அலை அவர்கள் தங்களுடைய கிதாபுகளிலே குறிக்கிறார்கள். எனவே இந்த மாதத்தில் இந்த முசீபத்துகளிலிருந்தும் இந்த பலாக்களிலிருந்தும் இந்த கஷ்டங்களிலிருந்தும் தொல்லைகளிலிருந்தும் நீங்குவதற்காக அன்ற ஆஹிரி சாஷும்பா என்ற இறுதி ஒடுக்கத்து புதன் அன்று காலையிலேயே உலமா பெருமக்கள் ஷேகுமார்கள் இந்த சலாம்களை எழுதி குடிப்பு குடிக்க கொடுப்பதும் அதை வீடுகளின் முன்னே கட்டி தொங்க விடுவதும் செய்வது மக்களுக்கு, குடும்பத்திற்கு, மனிதர்களுக்கு பயனை அளிக்கக்கூடியதாகும். எனவே அந்த நேரத்திலே ஃபாத்தியா ஓதி துவா செய்து ரொட்டிகள் மூன்று செய்து அதில் கீரை வைத்து ஃபாத்தியா ஓதி ஒன்றையே ஏழைகளுக்கு வழங்கியும் உற்றார் உறவைக்கு வழங்கியும் ஒன்றை தங்களுக்கு வைத்து சாப்பிடுவதும் இருப்பதாக ஷேகுமார்கள் குறிப்பிடுகிறார்கள். அன்றி இந்த மாதத்திலே அஸ்ஸதுகத்து ரத்துல் பலா என்று சொல்லக்கூடிய அளவிலே இந்த முசீபத்துகள் பலாக்களிலிருந்து பாதுகாவல் தேடுவதற்காக பதிமூணாம் தேதி தேரா தேதி என்று உருதுவிலே சொல்வார்கள். ஆகவே இந்த மாதத்தின் பனிரெண்டாம் தேதி இரவு அன்று மக்ரிபுக்கு பின்னு அரிசியும் கருப்பு உளுந்தும் எண்ணெயும் வைத்து தலைமாட்டில் இரவு தூங்குவார்கள். காலையிலே அதை எடுத்து ஏழை மக்களுக்கு வழங்குவார்கள். அதேபோல் ஒடுக்கத்து புதனன்று இந்த பொருள்களை வைப்பதுடன் பணமும் வைத்து ஏழைகளுக்கு வழங்குவதால் ஏழைகளுக்கு அது மிக பயனுள்ளதாகவும் அதனை சதகா தானம் செய்பவர்களுக்கு சவாபும் கிடைப்பதால் இந்த மாதத்திலே அதிகமாக இந்த மாதிரி சவாபான சதகாவான தர்மமான காரியங்கள் செய்வது மிக முக்கியமானதாக கருதப்பட்டு செய்யப்பட்டு வந்திருக்கின்றது. இதை தவிர மாலை அசர் தொழுகை நேரத்திலே புறப்பட்டு தோட்டக்கரைகளிலும் பச்சை புல்வெளிகளிலும் ஆற்றங்கரை ஓரங்களிலும் பூங்காக்களுக்கும் சென்று வருவது சுன்னத்தாக கருதப்பட்டு அதை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற இருந்தார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே அவைகளெல்லாம் புறம் தள்ளிவிட்டு சஹி இல்லை என்று சொன்னதால் இன்னல்களாலும் கஷ்டங்களாலும் நம் உம்மத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தாலா இந்த ஹப்து சலாம் என்ற ஆயத்துகளை ஏற்று அதன் வழி நடப்பதற்காக நம் மீது நம் கண்மணி நாயகம் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கடைக்கண் கடாட்ச பார்வையின் துவா பரக்கத்தாலும் இறைநேச செல்வர்களாம் வல்ல வலிமார்களின் துவா பரக்கத்தாலும் இந்த சலாம்களை ஓதி ஈடேற்றம் பெறுவோம். அந்த ஹப்து சலாம் என்று சொல்லக்கூடிய ஏழு சலாம் ஆயத்துகள் இவைகளாக இருக்கின்றன. அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம். சலாமுன் அலா நூஹின் ஃபில் ஆலமீன். சலாமுன் அலா இப்ராஹீம். சலாமுன் அலா மூசா வ ஹாரூன். சலாமுன் அலா இலியாசின். சலாமுன் அலைக்கும் திபுத்துன் ஃபதுகுலுஹா காலிதீன். சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். அல்லாஹ் தாலா இந்த சலாம்களின் சலாமத்தையும் சாந்தியையும் சமாதானத்தையும் குடும்பங்களில் இறக்கி வைத்து எல்லாவித பரக்கத்துகளையும் கொடுப்பானாக. ஆமீன், ஆமீன், ஆமீன். பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். பிஜாஹி சய்யதுல் முர்சலீன் வ அவுலியாயி வாசிலீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.